நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக நிறையா நம்மளுக்கு எதிராக நடந்த அந்த விஷயத்தை பற்றி பார்த்துட்டோம். துருக்கி மாலத்தீவுக்கு கப்பல் கொடுக்கறது, பங்களாதேஷ் பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் பார்த்துட்டோம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற அந்த செய்தி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை, ஒரு பெருமையை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய சிஆர்பிஎஃபினுடைய ஸ்பெஷல் COBRA யூனிட்டை ஜம்மு அண்ட் காஷ்மீரில் டெப்ளாய் பண்ண போகிறாங்க. இது பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகளுக்கும் ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுவும் ஒரு நல்ல ஒரு சூழலில் நம்ம வந்து COBRA யூனிட்டை, COBRA பெட்டாலியனை ஜம்மு அண்ட் காஷ்மீரில் டெப்ளாய் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய சீஃப் மினிஸ்டர் ஒமர் அப்துல்லா வந்து சொல்கிறாரு, இப்போ ரீசெண்டாக தான் சொன்னார், காஷ்மீரில் இந்த மாதிரி அமைதியை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஸோ அந்தளவுக்கு காஷ்மீரில் அமைதி திரும்பி இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் காஷ்மீரினுடைய பாதுகாப்புக்கு வலு சேர்க்கும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு COBRA பெட்டாலியனை புதுசாக கிரியேட் பண்ணி அதை வந்து நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீரில் டெப்ளாய் பண்ண போகிறோம். இது யார் சொல்லியிருக்கிறா அப்படின்னா சிஆர்பிஎஃப்னுடைய டைரக்டர் ஜெனரல் வந்து சிஆர்பிஎஃப் தோற்றுவித்த 86வது ஆண்டு அந்த நினைவு நாளில் வந்து சொல்கிறாரு, 68th racing டேல வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி 11வது ஒரு பெட்டாலியனை வந்து நாங்கள் உண்டு பண்ண போகிறோம், அதை வந்து காஷ்மீரில் டெப்ளாய் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. மீதி 10 பெட்டாலியன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நக்சலால், மாவோயிசத்தால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களில் தான் COBRA பெட்டாலியனை இது வரைக்கும் டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. இந்த COBRA பெட்டாலியனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, COBRA யூனிட்ஸ் வந்து எதில் கை தேர்ந்தவங்க அப்படின்னா ஜங்கிள் வார்ஃபேரில், அடர்ந்த வனப்பகுதிகளில் மறைந்திருந்து கொரில்லா தாக்குதல் நிகழ்த்துவதிலே அவங்க கை தேர்ந்தவங்க. கொரில்லா தாக்குதல் மட்டும் இல்லை, எதிரிகளை நேருக்கு நேர் வந்து சந்தித்து சண்டை போடுறது. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து இவங்க தான் ராஜா அப்படின்னே சொல்லலாம். 2008 to 9 இந்த COBRA யூனிட்ஸை வந்து நக்சலால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களில் டெப்ளாய் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நக்சல்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு வந்து ஏற்படுது. இப்போது அடுத்த வருஷம் மார்ச் மாதத்துக்குள்ளே மாவோயிசமே இல்லாத ஒரு மாநிலங்களாக, அந்த லெஃப்ட் விங் எக்ஸ்ட்ரீமிசம்னால பாதிக்கப்பட்ட அந்த மாநிலங்களை மாவோயிசம் ஃப்ரீயாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்து ஒரு டார்கெட் செட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போ ஒரு பெட்டாலியனை நம்ம புதுசாக காஷ்மீருக்கு கொண்டு வர்றோம். இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த 10 பெட்டாலியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரப்போகிற அந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம், அடுத்த வருஷம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் இன்னமும் ஃப்ரீ ஆகலாம். அவங்கள வந்து இன்னமும் நம்ம அதிகமாக ஜம்மு அண்ட் காஷ்மீரில் டெப்ளாய் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் நண்பர்களே. காஷ்மீரில் இப்போ கடந்த சில மாதங்களாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகள் என்ன ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா, வனப்பகுதிகளுக்குள்ளே மறைந்திருந்து நம்மளுடைய இராணுவ வீரர்களின் மீது தாக்குதல் நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. உள்ள ஒரு கொரில்லா வார்ஃபேர் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அவங்க கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் COBRA பெட்டாலியன் வந்து பார்த்தீங்கன்னா ஜங்கிள் வார்ஃபேர், அப்புறம் வந்து இந்த கொரில்லா தாக்குதல் இதெல்லாம் கை தேர்ந்தவங்க. ஸோ அவங்கள வந்து அங்கே இருக்கக்கூடிய காடுகளில், ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய காடுகளில் டெப்ளாய் பண்ணுறப்போ நம்மளுடைய அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்க்கு, ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ்க்கு, இந்தியன் ஆர்மிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. இதான் நான் சொல்கிறேன், ஒரு நல்ல சூழலில் COBRA யூனிட்டை பெரிய அளவுக்கு நம்ம காஷ்மீருக்கு கொண்டு போகிறோம். அதாவது ஒரு பக்கம் மாவோயிசம் வந்து ஃப்ரீ ஆகிறதுனால இன்னொரு பக்கம் நம்ம வேற ஒரு விஷயத்த பெரிய அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். பாகிஸ்தானாக இருக்கட்டும் சீனாவாக இருக்கட்டும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியாவுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, இந்தியாவுக்குள்ளே நம்ம ஈஸியாக ஊடுருவல் பண்ணி பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடலாம், நம்மளுக்கு ஆதரவானவர்கள் அங்கே இருக்கிறாங்க, ஸோ எப்படியாவது ஏதாவது வேலையில் செஞ்சிடலாம் அப்படின்னு பெரும் முயற்சிகள் வந்துட்டு செய்கிறாங்க. ஆனால் கடந்த 3-4 ஆண்டுகளாக அவங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரவாதிகளை பெரிய அளவுக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீருக்குள்ளே இன்ஃபில்ட்ரேட் பண்ண வச்சு ஏதாவது செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய அத்தனை முயற்சிகளும் தோல்வியில் தான் போய் முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. மாறா அப்படி இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய விஷயத்தை செய்யணும்னு நினச்சா அவங்களுக்கு என்ன ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா, பலுச்சிஸ்தான்லேயும் ஒரு பெரிய பிரச்சனை, இன்னொரு பக்கம் ஆப்கான் தலிபன்ஸோட பாகிஸ்தான் தலிபன்களோடையும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அவங்க அப்படி என்கேஜ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ புதுசாக இந்த குட்டி பகவதி, சின்ன பகவதி பங்களாதேஷ் வந்து வாலாட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய அரசாங்கம் ஏகப்பட்ட விஷயங்களை ஃபேஸ் பண்ணவங்க, பெரிய சேலஞ்சஸை நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் ஃபேஸ் பண்ணவங்க. ஸோ இப்போ பங்களாதேஷ் ஆடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி பதில் சொல்லணும் அப்படின்றது கண்டிப்பாக நம்மளுடைய அரசாங்கத்துக்கு தெரியும். நல்ல நேரத்தில் ஒரு நல்ல முடிவாக எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வங்கதேசம் அவங்களுடைய நடவடிக்கைகளை ஒட்டுமொத்தமாக மாற்றுவாங்க. அப்படியே வங்கதேசம் சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்திக்கு வர்றேன். வங்கதேசம் ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமாக செயல்பட முயற்சித்து வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளை பெரிய அளவுக்கு பகைச்சிக்கிறாங்கல்ல, அவங்க இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்தியாவை பகைச்சிக்கிட்டோம், இந்தியா தான் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க, இந்தியா நம்ம பகைச்சிக்கிட்டோம், இதே நேரத்தில் மற்றவங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு உறவை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சீனா கிட்ட ஒரு நல்ல உறவை வந்து மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பெரிய அளவுக்கு எங்கள் நாட்டில் முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. துருக்கியை வந்து பெரிய அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆயுதங்கள் வழங்குங்க, எங்கள் நாட்டில் முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்டேயும் சுமூகமாக இருப்பதற்கு வங்கதேசம் முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா சொல்கிற எல்லா வேலைகளையுமே அவங்க பண்ணுறாங்க. வங்கதேசம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அந்த முக்கியமான விஷயத்துக்கு நான் வரேன். மியான்மரில் அந்த மிலிட்ரி ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு உள்நாட்டு போர் நடந்து வந்துட்டு இருக்கு. அராக்கன் ஆர்மின்றவங்க ரக்கைன் ஸ்டேட்டை அவங்க தான் அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே வச்சுருக்கிறாங்க. ஒரு 3 நகரங்கள் மட்டும்தான் மியான்மரினுடைய ஆர்மிக்கினுடைய கைவசம் வந்து இருக்குது. இந்த அராக்கன் ஆர்மிக்கு யார் வந்து பெரிய அளவுக்கு ஒரு மாரல் சப்போர்ட், வெப்பன் சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அமெரிக்கா. சீக்கிரட்டாக அந்த வேலையை வந்து அவங்க செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த அராக்கன் ஆர்மிக்கு தேவையான அதிநவீன ஆயுதங்களை இவங்க வழங்கி வந்துட்டு இருக்காங்க, அமெரிக்கா வழங்கி வந்துட்டு இருக்காங்க. CIA நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போது இவங்களுக்கு வழங்குறதுக்கு ஒரு சப்ளை ரூட் வந்துட்டு வேணும், ஒரு முக்கியமான டிரான்சிட் பாயிண்ட் வந்துட்டு வேணும். ஸோ அந்த டிரான்சிட் பாயிண்ட்டாக ஒரு முக்கியமான பாதையாக, ஆயுதங்கள் வழங்கக்கூடிய அந்த ஒரு பாதையாக வங்கதேசம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கேட்டுக்கிறாங்க. வங்கதேசம் இதற்கு சரின்றாங்க. அமெரிக்கா பகிச்சிட்டு இருக்க முடியுமா? ஸோ அதனால முகமது யூனிஸ் அரசாங்கம் வந்து புத்திசாலித்தனமாக இந்த விஷயத்தில் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தினுடைய புதுசாக பதவியேற்ற நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்து பங்களாதேஷ் ஆர்மியினுடைய 10th டிவிஷனில் போயிட்டு ஒரு முக்கியமான எமர்ஜென்சி மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த டிவிஷன் வந்து முக்கியமாக இந்த இடம், இந்த டிவிஷன் இருக்கக்கூடிய இடம் அராக்கன் ஆர்மிக்கு வெப்பன் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான சென்டராக பார்க்கப்படுகிறது. அங்கே சத்தமே இல்லாமல் அமெரிக்காவினுடைய அந்த சப்ளைஸ் எல்லாமே வந்துட்டு வரும். இன்னொரு பக்கம் பங்களாதேஷ் ஆர்மியினுடைய 17வது 24 டிவிஷனும் முக்கியமான ரோல், அதாவது அராக்கன் ஆர்மிக்கு வெப்பன் சப்ளை பண்ணுறதுல முக்கியமான ரோல் வகிப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. புது NSA Khalilur Rahman வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவிஷன் ஆஃபீஸர்ஸோட ஒரு முக்கியமான மீட்டிங்கும் வந்து போட்டிருக்கிறார் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர். இது மட்டும் இல்லாமல் இப்போ பங்களாதேஷ் ஆர்மி வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாஃப் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டிடத்தை கட்டி வந்துட்டு இருக்காங்க. அது வந்து மியான்மர் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ அந்த இடத்துல எதுக்கு ஒரு மிகப்பெரிய கட்டிடம் அப்படின்னா அராக்கன் ஆர்மிக்கு மிகப்பெரிய லெவலில் உணவுப் பொருட்கள், ஆயுதங்கள், இந்த சப்ளைலாம் வழங்குவதற்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு குடோன் மாதிரி ஒரு பெரிய இடம், ஒரு பேஸ் வந்து தேவை. ஸோ அதற்கு யார் இந்த விஷயத்தை பண்ணுறா? பங்களாதேஷ் ஆர்மி ஒரு பெரிய அளவு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இங்கே அராக்கன் ஆர்மி ஆட்கள் வந்து இருப்பாங்க, சப்ளைஸ் வரும். இதெல்லாம் கண்டும் காணாத மாதிரி பங்களாதேஷ் ஆர்மி வந்து இருப்பாங்க. ஸோ இப்படி பண்ணுவதின் மூலமாக அமெரிக்காவினுடைய பெரிய அளவுக்கு நன்மதிப்பை பெற முடியும். நம்ம அமெரிக்கா கிட்ட என்னதான் ப்ரெஷர் வந்து வங்கதேசம் சம்மந்தமாக போட்டாலும், ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாலும் அமெரிக்கா பெரிய அளவுக்கு நடவடிக்கைகள் எடுக்க மாட்டாங்க. அவங்க அவங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளுவாங்க. அவங்களுக்கு இப்போ என்ன ஒரு நோக்கம் அப்படின்னா, மியான்மர் மிலிட்ரி வந்து ரஷ்யா அப்புறம் சீனா சைடு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம சைடுக்கும் மியான்மர் மிலிட்ரிக்கும் எந்த கம்யூனிகேஷன் இல்லை, நம்ம அந்த ஆட்சியை தூக்கி வீழ்த்தணும், நம்மளுக்கு ஒரு ஆதரவான ஒரு ஆட்சியை நிறுவனம். இதுதான் அமெரிக்காவினுடைய ஃபாரின் பாலிசி. ஆண்டாண்டு காலமாக கியூபாவிலேருந்து எல்லா இடத்துலேருந்து இதான் வந்து அவங்க பண்ணுவாங்க. அவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்கள தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஸோ அப்படி தான் இப்போ ஒரு வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பெரிய எண்ணிக்கையில் அமெரிக்கன் அஃபீஷியல்ஸ் தாக்காக்கு வந்து வந்திருக்கிறாங்க ஏப்ரல் 16ஆம் தேதி. ஸோ அப்போ வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிட்டகாங் ஹில் ட்ராக்ட் அந்த பகுதிக்கு போயிருக்கிறாங்க. அப்புறம் காக்ஸ் பஜார் அப்படின்ற இன்னொரு பகுதிக்கும் போயிருக்கிறாங்க. அந்த அமெரிக்கன் டீம் ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ பெரிய அளவுக்கு பங்களாதேஷ் செக்யூரிட்டி அஃபீஷியல்ஸோட அமெரிக்கன் அஃபீஷியல்ஸ் அதிகாரிகள் தொடர்பில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ வங்கதேசம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் பிளேயிங் கிரவுண்ட் மாதிரி வந்து மாறி வந்துட்டு இருக்கு. பொதுவாக உளவாளிகள், முக்கியமான அந்த சதிகாரர்கள், பெரிய அளவுக்கு ரா ஏஜென்ட்ஸ் மாதிரி முக்கியமான மற்ற நாடுகளினுடைய இந்த உளவு ஏஜென்ட்ஸ் இவங்க எல்லாருமே ஒரு சில நாடுகளில் வந்து சங்கமிப்பாங்க. அது துருக்கியாக இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ஒரு நாடாக இருக்கும், முக்கியமாக துருக்கியை வந்துட்டு சொல்லுவாங்க. இப்போது வங்கதேசம் வந்து அந்த மாதிரி ஒரு சென்டராக மாறுவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இது யாருக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக போய் முடியும் அப்படின்னா வங்கதேசத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவாக போய் முடியும். வங்கதேசத்தினுடைய அந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்ததற்கு முக்கியமான காரணம் ஷேக் ஹசீனா தான். எதை பற்றியுமே யோசிக்காமல், யாருக்கும் ஆதரவாக இல்லாமல் ரொம்ப நியூட்ரலாக பொருளாதார வளர்ச்சியை மட்டும் வந்துட்டு அவங்க பார்த்து போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க நிறையா எதிர்கட்சிகளை ஒடுக்குவது இந்த மாதிரி டாமினேட்டிங்காக வந்து அவங்க இருந்திருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் வளர்ச்சிக்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு அவங்க முக்கியமான காரணம். இப்போ பங்களாதேஷ் வந்து அவங்கள பாகிஸ்தான் மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயிங் கிரவுண்டாக மாற்றுவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
அது பெரிய பின்னடைவாகத்தான் வங்கதேசத்துக்கு போய் முடியும். ஸோ உண்மையிலேயே இதனால் வங்கதேசத்தினுடைய அரசாங்கத்தினால யாருக்கு பெரிய பாதிப்பு அப்படின்னா இந்தியாவுக்கு இல்லை, வங்கதேச மக்களுக்கு தான். சரி, இப்போ அடுத்த செய்திக்கு நான் வரேன் நண்பர்களே. ஒரு சீன தனியார் நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய சேட்டிலைட், அதாவது சைனீஸ் சேட்டிலைட் கம்பெனி அது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹவுத்தீஸ்க்கு முக்கியமான சேட்டிலைட் டேட்டா வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறாங்கன்னா அமெரிக்கா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த வியாழக்கிழமை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. சீனா வந்து எங்களுக்கு அமைதி தான் வேணும் அப்படி இப்படின்னு அறிக்கையெல்லாம் விடுறாங்க. அதெல்லாம் வந்து வெத்து அறிக்கை. அவங்க ஹவுத்தீஸ்க்கு கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு தனியார் நிறுவனம் வந்து இந்த மாதிரி கண்டினியூஸாக இமேஜஸை வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அதனால ஹவுத்தீஸ் அதை அடிப்படையாக வச்சு எங்களுடைய கப்பலின் மீது தாக்குதல் நிகழ்த்துறாங்க, எங்களுடைய அசட்ஸின் மீது தாக்குதல் நிகழ்த்துறாங்க அப்படின்னு அமெரிக்கா ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்கிறாங்க. சாங் வாங் அப்படின்ற அந்த சேட்டிலைட் கம்பெனி அவங்க வந்து இன்னும் யார் யாருக்கு டேட்டாஸ் வழங்கினாங்க அப்படின்றது தெரியல. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதி கூட வந்துட்டு வழங்கியிருக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டெக்னாலஜி அப்படின்றது விலை கொடுத்தா வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு. இதில் உலக லெவலில் இந்த துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய மோசமான தீய சக்திகளுக்கு ஒரு பொருளை அடிமட்ட லெவலுக்கு விற்கக்கூடியவங்க யாராக இருக்கிறாங்க அப்படின்னா சீனாவாக தான் இருக்கிறாங்க. இவங்களால உலகத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு. எல்லா இடத்துலையுமே வந்து இவங்க இருக்கிறாங்க. முக்கியமான சென்சிட்டிவ் டெக்னாலஜியை ஈஸியாக வந்து காசுக்காக அவங்க கொடுத்துட்றாங்க. ஸோ சீனா வல்லரசானதுனால எவ்வளோ பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுது பாருங்க. அமெரிக்கா எவ்வளோ பெரிய ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. ஆனால் சீனாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சிம்பிளாக முடிச்சிட்டாங்க அப்படின்னா, எங்களுக்கு இதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது, அது உண்மையாக என்னன்னு கூட தெரியல, அவங்க தான் ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. இப்போ வரும் காலத்தில் சீனாவில் நிறைய டெக்னாலஜி வருது, பெரிய பெரிய டிஃபென்ஸ் டெக்னாலஜி அவங்க கொண்டு வர்றாங்க, அண்டர் வாட்டர் ட்ரோன்ஸ் கொண்டு வர்றாங்க, நிறையா டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னா அதனால நிறையா நாடுகளுக்கு ஆபத்து இருக்குது. சொமாலி பைரேட்ஸுக்கு கூட வந்துட்டு அவன் விற்கலாம். இந்த மாதிரி வேலையை கூட வந்து சீனா செய்வாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. முக்கியமாக சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, COBRA யூனிட்டை நம்ம வந்து காஷ்மீரில் முதல் முறையாக டெப்ளாய் பண்ண போகிறோம். ஒரு புது பெட்டாலியனே வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இனிமேல் வரப்போகிற காலங்களில் மாவோயிசம் பிரச்சனை முழுமையாக தீர்ந்ததுக்கு அப்புறம் அதனுடைய முதுகெலும்பு ஒடிக்கப்பட்டு விட்டது. கடைசி காலகட்டத்தில் இருக்கிறாங்க மாவோயிஸ்ட்டு. ஸோ அவங்களுடைய காலம் முடிந்ததற்கப்புறம் இன்னும் நிறையா COBRA பெட்டாலியன் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்துச்சு அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய அந்த அமைதி அப்படின்றது இன்னும் பெரிய அளவுக்கு வந்து போகும். இந்த முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.